Hi all, welcome to Pavideepak vlogs. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திபெத்தியன் டெம்பிளுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு தான் போயிட்டுருக்குறேங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு பார்ட் வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த பாருங்கள், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கடைசி தேர்டு பார்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போடலாம்னு நினச்சேன். பட் அந்த வீடியோ வந்து ரொம்பவுமே லென்த்தாக போகுது. அது அந்த அளவுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் நீங்கள் பார்ப்பீங்களான்னு தெரியல. ஸோ அதனால தான் வந்து இப்போது இந்த வீடியோ போடுறேன். இது என்ன வீடியோ அப்படின்னா, நைட் டைமில் வந்து திம்பம் ஹில்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ. இதான் பார்த்தீங்கன்னா திம்பம் செக் போஸ்ட்டுங்க. நைட் டைமில் ஒரு காடு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து நார்மலாக இப்போ நம்ம கீழேலாம் வந்து நம்ம லைட் போட்டு விட்டு வெளிச்சமாக இருக்கிறதெல்லாம் ஒரு இதே கிடையாது. ஆனால் நைட் டைமில் அந்த லைட் போட்டிருக்குன்னா அந்த லைட் இருக்கிற இடத்துல மட்டும்தான் வெளிச்சமாக இருக்குங்க. மற்ற இடம் ஃபுல்லாகவே செம்ம இருட்டாக இருக்குது. அந்த இருட்டை பார்த்தாலே பயமாக இருக்குங்க, கதிகலங்க வைக்கிது அந்தளவுக்கு ஒரு இருட்டு. ஏன்னா நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்தோம். கோவிலுக்கு வந்துட்டு நாங்கள் திரும்ப போகும்போது ரொம்பவுமே அன்டைம் ஆகி போச்சுங்க. இதுதான் வந்து எங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய பாடம் நினைக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. இனி வந்து அன்டைமில் வந்து நாங்கள் எங்கேயுமே வெளியே கிளம்பக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். மொத்தம் பார்த்திங்கன்னா திம்பம் வந்து இருபத்தெட்டு ஹேர்பின் பென்ஸ் இருக்குதோ. நான் இதுக்கு முன்னாடியே வந்து திம்பமோட வீடியோ வந்து நம்மளோட சேனலில் வந்து அப்லோடு பண்ணியிருக்கிறேன், அதை பாருங்கள். பகல் டைமில் இருக்கிற திம்பத்துக்கும் நைட் டைமில் இருக்கிற ஒரு திம்பத்துக்கும் ரொம்பவுமே டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. உண்மையாகவே இந்த நாங்கள் நைட்டில் வரும்போது சும்மா அள்ளு விட்டுருச்சு. டெய்லியுமே நம்ம நியூஸ் பேப்பர் பார்க்கும்போது தெரியும், அந்த திம்பம் மலைப்பகுதியில் இந்த லெஃப்ட் சைடு இருக்குங்க இல்லைங்களா கட்டை, அந்த கட்டையில் வந்து சிறுத்தை வந்து உட்காண்ட்ருக்கும். அப்புறம் அந்த பயணிகள்லாம் வந்து காரில் வந்த பயணிகள்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. நாங்கள் கீழே போகும்போது எனக்கு மனசு அப்படியே கரு கருக்குன்னு தான் இருந்துச்சு. எங்கேயாவது ஒரு சிறுத்தை எது வந்துருமோ, இல்லை புலி எது வந்துருமோ அப்படின்ற மாதிரி ஒரு பயத்திலேயே தான் போயிட்டே இருந்துச்சு. ரெண்டாவது இப்படி நைட் டைமில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பெண்டுங்க. கொஞ்சம் ஸ்கிப் ஆனால் போதும், அவ்வளோதான், முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. ஏன்னா அந்தளவுக்கு தான் இருக்கும். இப்போ நைட் டைமில் நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் ரூட்டில் போகிறதுக்கும் இப்படி நம்ம வளைஞ்சு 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 போகிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக ஓட்டணுங்க. கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு ஓட்டணும் அப்படி தான் சொல்லணும். சிம்பிளாக சொல்லப்போனால் ஆப்போசிட்லேயும் வண்டி வரும். ஆப்போசிட்டில் வண்டியோட வெளிச்சம் பார்த்திங்கன்னா நமக்கு முன்னாடி போகிறதுக்கு வழியே தெரியாது. அப்புறம் எங்களுக்கு வந்து ஸ்மால் டவுட்டுங்க. ஏன்னா இருந்திருந்தாப்புல இத்தனை வண்டி வந்து ஒட்டுக்கா வராது திம்பத்தில். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வண்டி இருக்கும் ஒட்டுக்கா வந்துச்சு. என்னன்னு தெரியலையே இத்தனை வண்டியெலாம் வராதே அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு ஒரு டவுட்டு. அப்புறம் பார்த்தா என்னாச்சுன்னா, நமக்கு முன்னாடி போயிட்டு இருந்த ஒரு ஆமினி வேன் என்னாச்சு அப்படின்னா கவுந்துருச்சுங்க. அந்த பக்கமாக ரைட் சைடு ரைட் சைடு இருக்கு இல்லைங்களா, அப்படியே வந்து கவுந்துருச்சுங்களாமா ஒரு ஆமினி வேனு. நாங்கள் கீழே பண்ணாரியம்மன் கோயிலில் போனதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இது மாதிரி வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, மேலே நிறைய ஆம்புலன்ஸ் வந்துச்சு பார்த்தீங்களா அப்படின்ட்டு.
கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எங்களுக்கும் அந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுக்கும் ஒரு ஒரு பத்து நிமிஷ டிஸ்டன்ஸில் தான் நடந்துச்சு. எங்களுக்கு முன்னாடி தான் அந்த ஒரு ஆம்னி வேன் போணுச்சுங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நம்ம ஃபேமிலிக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆம்னி வேன் எடுத்தால் கரெக்டாக இருக்குமல்ல அப்படின்ற மாதிரி என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஒரு ஆம்னி வேன் தான் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்குதுங்களாமா. ரொம்பவுமே மனசு கஷ்டமாகி போச்சு. அப்புறம் போகும்போதே பார்த்திங்கன்னா பண்ணாரியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு தான் நாங்கள் போனோம். ஏன்னா ரொம்பவுமே மனசு வந்து கஷ்டமாகி போச்சுங்க. சரி எல்லாருமே பொழைச்சிடணும் ஆண்டவா, என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சாமி கும்பிட்டு தான் நான் வீட்டுக்கு போனேன். அது என்னன்னு தெரியலங்க, எனக்கு வந்து அந்த ஒரு ஹேபிட் இருக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் போனாலோ எது போனாலும் கடவுளே யாருக்கும் எது ஆகக்கூடாது அப்படின்னு வந்து உடனே வந்து வேண்டிப்பேன். அது ஒரு சின்ன வயசுலேயே நான் வந்து ஸ்கூலில் படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா எங்கள் டீச்சர் வந்து சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது இப்போ வரைக்குமே எங்களுக்கு அப்படியே தான் கண்டினியூ ஆகிட்டுருக்குது. அப்புறம் நைட் டைமில் பார்த்தீங்களா பஸ் எல்லாம் வருதுங்க. நாங்கள் நினச்சோம் நைட் டைம்லலாம் பஸ் இருக்காது போல் அந்த அளவுக்கு அப்படின்னு நினச்சோம். அப்புறம் நைட் டைம்லலாம் பஸ் இருக்குது. இன்னொரு டைம் வந்து நைட் டைமில் பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கிறோம். அடுத்த டைம் வந்து நைட் டைமில் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம திம்பத்தில் ஒரு பதினேழாவது பெண்டுன்னு நினைக்கிறேங்க. பதினேழா பதினாறாவது பெண்டு பக்கமாக வந்துட்டோம். அது மாதிரி இப்போ இறங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா விஸ்கு விஸ்குன்னு வந்து பிரேக் அடிப்பாங்க, சடனாக பிரேக் அடிப்பாங்க. ஸோ நம்ம பைக் வந்து பார்த்து தான் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. இப்போ நார்மலாக வந்து நம்ம பைக் ஓட்டுறதுக்கும் மலையில் பைக் ஓட்டுறதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இறங்குற வண்டி என்ன பண்ணுன்னா ஏறி தான் இறங்கும். அப்போ ஏறி வர வண்டியெலாம் பார்த்திங்கன்னா ஸோ கொஞ்சம் லெஃப்ட் சைடும் ரைட் சைடு மாற்றி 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 தான் போவாங்க. அந்த ஹில்ஸில் வந்து போகிறவங்களுக்கு ஓகே. நீங்கள் ஹில்ஸ்லலாம் வந்து நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா பைக் ரைடிங் தெரிஞ்சுட்டு வந்து ட்ராவல் பண்ணுங்கள். அது மாதிரி வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது வந்து தயவு செஞ்சு வந்து தூங்கிடாதீங்க. உங்களுக்கு தூக்கம் வர்ற மாதிரி இருந்தால் கூட பக்கத்தில் வந்து யாராவது பேச்சு துணைக்கு வந்து வச்சுக்கோங்க. உண்மையாக அந்த ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னதுலேருந்து எனக்கு மனசு அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருந்துச்சுங்க. இந்த திம்பம் மலைப்பகுதியில் அதிகமாக பார்த்திங்கன்னா நைட் டைமில் தான் வண்டி போகுங்க. ஏன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் அந்த பக்கம் கர்நாடகா கர்நாடகாவுக்கும் ஒரு இணைப்பு பாலம்னா இந்த ஒரு திம்பம் மலைப்பகுதி தான் சொல்லலாம். நைட் டைமில் தான் வந்து அதிகமாக கூட்ஸ் ஏற்றிட்டு போவாங்க. அந்த பக்கம் இருக்கிற காய்கறிலாம் நம்ம இதுக்கு வர்றதும், நம்ம பக்கம் இருக்கிற அந்த காய்கறிலாம் அந்த பக்கம் ஏற்றிட்டு போகிறதும் அந்த நைட் டைமில் தான் அதிகமாக லாரி வருங்க. பகல் டைமில் கூட பார்த்திங்கன்னா லாரிலாம் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நைட் டைமில் தான் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இப்போ பாருங்கள் அந்த வண்டிலாம் வந்து எப்படி இறங்குதுன்னு சொல்லிட்டு.
சரி, ஏறுது வண்டியெலாம் வந்து ஏறிக்கிட்டு இருக்குது. இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா எப்போவுமே ஏறி வர வண்டிக்கு வந்து வழி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. மெயினாக வந்து ஏறி வர்ற வண்டிக்கெலாம் வழி கொடுத்துட்டு அப்புறம் போங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் மெதுவாக தான் போய்க்கிட்டோம். மேலே இப்போ வண்டி ஏறி வருது அப்படின்னு நாங்கள் பொறுமையாக தான் நின்று போனோம். அடுத்து இப்போ கீழே வந்து வந்துட்டாங்க. பண்ணாரியம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டு, அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ கிளம்பிட்டோம். இதான் பார்த்திங்கன்னா திம்பத்துலேருந்தே இறங்குற செக் போஸ்ட்டுங்க. நைட் டைமில் இந்த ஒரு புலி ஸ்ட்ரக்சர் ஸ்டில்லை பார்த்த உடனே அள்ளு விட்டுருச்சு. ஏன்னா அந்த ஸ்டில்லுக்கே இப்படி அள்ளு விடுதுன்னா நேரில் பார்த்தா உண்மையாக அவ்வளோதாங்க, எனக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் அந்த அளவுக்கு தான். அப்புறம் இதான் பார்த்திங்கன்னா செக் போஸ்ட்டுங்க. நம்ம வந்து செக் போஸ்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஆனால் கீழே வர்ற வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு உசுரே இல்லை. உசுரை கையில் பிடிச்சிட்டு வருவோம்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான். இங்கே திரும்பவும் வந்து திரும்பவும் செக் போஸ்ட் வந்து செக் பண்ணுவாங்க. நம்ம இப்போது ஃபாரஸ்ட்டில் போகிறோம் அப்படின்னா எல்லா பக்கமே செக் போஸ்ட்டு கம்பல்சரி இருக்குங்க. எல்லா செக் போஸ்ட்லேயும் நம்ம செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. ஏன்னா நம்ம ஏதாவது எடுத்துகிட்டு வரோமா இல்லை கொண்டு போகிறோமா அப்படின்ற மாதிரி செக் பண்ணுவாங்க. இதான் பாருங்கள் நைட் டைமில் பண்ணாரியம்மன் கோவில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. யாருக்கெல்லாம் பண்ணாரியம்மன் கோவில் வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். நான் உங்களுக்கோசரம் வந்து நெக்ஸ்ட் டைம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் கீழே வந்து பண்ணாரியம்மன் கோயிலையும் டீ குடிச்சிட்டு அப்புறம் வந்து கிளம்பிட்டோம். இந்த நைட் டைமில் திம்பம் மலைப்பகுதி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இனி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.